இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இப்பொழுது இங்கே மற்றொன்று உள்ளது. இரண்டாவதற்கு வருவோம். அந்த இரவு நான் அறிந்த மிகச்சிறந்த பதில்களை கூறியிருந்தேன். இயேசுவினுடைய சரீரம் கல்லறையில் இருந்தபோது அவருடைய ஆவி மூன்று நாட்கள் எங்கே இருந்தது? அவருடைய ஆவி எங்கே இருந்தது? இப்பொழுது அவருடைய ஆவி, நீங்கள் வேதவாக்கியங்களை பின்தொடர்ந்து பார்ப்பீர்களேயானால் நல்லது. நாம் அநேக இடங்களை கொண்டு வந்து விளக்க முடியும். ஆனால் நான் யாராவது ஒரு வேதத்தை வைத்துள்ளார்களா என்று எதிர்பார்க்கிறேன். சகோதரன் ஸ்டிக்கர், நீங்கள் ஒரு வேதாகமத்தை வைத்துள்ளீர்களா? சரி. சகோதரன் நெவில், நீங்கள் ஒன்றை வைத்துள்ளீர்களா? சங்கீதம் பதினாறு பத்தை எனக்காக எடுங்கள். வேறு யாராவது? சகோதரி வுட், நீங்கள் அங்கு ஒரு வேதாகமத்தை வைத்துள்ளீர்களா? நல்லது. சகோதரன் ஸ்டிக்கர், சரி. யாராவது ஒருவர், நீங்கள் எனக்கு அப்போஸ்தலர் இரண்டு இருபத்தி ஏழு அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ஏழு எடுங்கள். இப்பொழுது முதலாவது, இயேசு மரித்த போது, நீங்கள் மரிக்கும் போது உங்களுடைய சரீரம் மரிக்கிறது. மரணம் என்ற வார்த்தை வேறு பிரிதல் என்று பொருள்படுகிறது. உங்களுடைய அன்பார்ந்தவர்களிடத்திலிருந்து வேறு பிரிக்கப்படுதல் என்பதாகும். ஆனால் இங்கு அவர் இதை பரிசுத்த யோவான் பதினோராவது அதிகாரத்தில் கேட்டு, இல்லை, நான் உங்களுடைய மன்னிப்பை வேண்டுகிறேன், அதை பரிசுத்த யோவான் ஐந்து இருபத்தி நான்கில் என் வசனத்தை கேட்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று கூறினார். இயேசு அவரை சந்திக்க வந்த மார்த்தாளிடம் கூறினார். அவள், நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான். இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருள்வார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். அவர், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்றார். பார்த்தீர்களா? என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்னென்றைக்கும் மரியாமலும் இருப்பான் என்றார். இப்பொழுது நம்முடைய மரிக்காத பாகம் ஒன்று உண்டு. நான் அந்த வேதவாக்கியங்களின் வரிசையினூடாக வந்துள்ளபடியால் ஒரு துவக்கத்தையுடைய ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு முடிவு உண்டு. ஒரு துவக்கமே இல்லாத காரியங்களுக்கு முடிவே இல்லை. ஆகையால் நாம் கிறிஸ்துவை, தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது நாம் தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாயிருக்கிறோம். தேவனுடைய ஜீவன் முடிவற்றதாயிருப்பது போல நம்முடைய ஜீவனும் முடிவற்றதாயிருக்கிறது.
நாம் நித்தியத்தை பெற்றுள்ளோம். இப்பொழுது சதா காலம் என்ற வார்த்தையை நாம் அதனூடாக சென்று பார்த்துள்ளோம். சதா காலம் என்ற வார்த்தை ஒரு குறிப்பிட்ட கால நேரம் என்பதாய், அதாவது என்றென்றும், இணையிடை சொல் என்றென்றும் என்பதாய் உள்ளது. அதற்கு ஒரு முடிவு என்பதை நாம் இங்கே கண்டறிகிறோம். எல்லா பாடுகளையும், எல்லா சுகவீனங்களையும், எல்லா துயரமும், எல்லா தண்டனைகளையும் போலவே நரகத்துக்குத்தானே ஒரு முடிவு உண்டு. ஆனால் நித்திய ஜீவனுக்கோ முடிவே இல்லை. ஏனென்றால் அதற்கு துவக்கமே இல்லாதிருந்தது. அது ஒருபோதும் மரிக்க முடியாது. ஏனென்றால் அது ஒருபோதும் பிறக்கவே இல்லை. அது துவக்க நாட்களை உடையதாயிருக்கவில்லை. எனவே அதற்கு முடிவின் நேரமும் இல்லை. இப்பொழுது நாம் நித்தியமாய் ஜீவிக்கக்கூடியதற்கான ஒரே வழி நித்தியமாய் இருக்கிற ஏதோ ஒரு காரியத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமேயாகும். எந்த ஒரு காரியமும் இல்லாதிருப்பதற்கு முன்னமே தேவன் இருந்தார். அவர் தேவனாயிருந்தார். தேவன் ஒருபோதும் ஒரு துவக்கத்தையோ அல்லது முடிவையோ உடையவராயிருந்ததில்லை. தேவன் இந்த மகத்தான ஆவியாயிருந்தார். வானவில்லின் ஏழு நிறங்களைப் போல நாம் அவரை வர்ணித்தோம். அந்த வானவில் பூமியை தொடவில்லை என்றாலும் அது புவி முழுவதையுமே உண்மையாகவே மூடும். அது பூமியின் வளைவின் வட்டத்தில் உள்ள தண்ணீராய் உள்ளது. அதுவே அதை உண்டு பண்ணுகிறது. ஆனால் இப்பொழுது தேவன் நித்தியமானவராய் இருக்கிறபடியால் அவர் பரிபூர்ணமானவராயிருந்தார். பரிபூர்ண அன்பு, பரிபூர்ண சமாதானம், பரிபூர்ண சந்தோஷம், பரிபூர்ண திருப்தி. அந்த ஏழு ஆவிகளையும் நாம் வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் பார்க்கிறோம். அவைகள் பரிபூர்ணமாய் இருந்த தேவனிடத்திலிருந்து உண்டாயிருந்தன. அதற்கு புறம்பே இருந்த ஒவ்வொரு காரியமும் அதிலிருந்து தாறுமாறாக்கப்பட்ட ஒரு காரியமாகவே இருந்து வருகிறது. இப்பொழுது நாம் பரிபூர்ண தண்டைக்கு திரும்பி வரக்கூடிய ஒரே வழி அதன் அண்டைக்கு திரும்பி வருவதே ஆகும். பரிபூர்ணம் அது தேவனாயிருக்கிறது. ஆகையால் நாம் பரிபூர்ண தண்டைக்கு திரும்பி வர வேண்டுமானால் அப்பொழுது நாம் நித்திய ஜீவனை பெற்றிருக்க வேண்டும். முடிவில்லாதது அல்லது எந்த காரியமும் இல்லாமல் அது என்றென்றும் நித்திய ஜீவனாய் உள்ளது. இப்பொழுது அவர் ஆத்துமாவை குறித்து, ஆவியை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் நாம் நம்முடைய பரிசுத்தவான்களின் கல்லறைகளுக்கு மேலேயே இந்த சரீரத்தை, நம்முடைய சரீரங்களை அடக்கம் பண்ண கொண்டு செல்கிறோம். சரீரம் முதலாவது தேவன், தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு சென்ற லோகாஸ். முன்னமே நான் அதனூடாக பிரசங்கித்துள்ளேன். கத்தோலிக்கரோ அதை தேவனுடைய நித்திய குமாரத்துவம் என்று அழைக்கிறார்கள். நான் முன்னமே அதை கூறியிருக்கிறது போல அந்த வார்த்தை சரியாக பொருள்படவில்லை. பாருங்கள், நித்திய குமாரனா இருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு குமாரனுக்கு ஒரு துவக்கம் இருக்க வேண்டியதாக இருந்தது. ஆகையால் இயேசுவுக்கு ஒரு துவக்கம் இருந்தது, தேவனுக்கோ ஒரு துவக்கமே இல்லாதிருந்தது. புரிகிறதா? ஆனால் குமாரன் நித்திய குமாரத்துவத்தை உடையவராய் இருக்கவில்லை. ஆனால் பிதாவோடு இருந்த குமாரன் ஆதியில் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு சென்ற லோகாசாயிருந்தார். அது தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு சென்ற ஆவிக்குரிய சரீரமாயிருந்தது.
அது நீங்கள் காண்கிற கண்களைப் போன்றில்லாமல் ஒரு மேலான கண்ணையுடைய மானிட ரூபம். அது நீங்கள் கேட்பது போன்ற செவிகளை பெற்றிராமல் ஒரு தொலைதூரத்தில் உள்ளதையும் கேட்கிற செவியாகும். பாருங்கள், அது ஒரு ஆவிக்குரிய சரீரமாயிருந்தது. அது இந்த வானவில்லில் இருந்த யாவும் ஒரு ஆவிக்குரிய சரீரத்துக்குள்ளாக இறங்கின. அது கன்மலையினூடாக கடந்து சென்ற போது மோசே அதை கண்டான். அவன் பின்பாகத்தைக் கண்டு அது ஒரு மனிதனைப் போன்று காணப்பட்டது என்றான். அவர் மாம்ச சரீரத்துக்குள்ளாக இறங்கி வந்து கன்றின் மாம்சத்தை புசித்து பாலை குடித்து வெண்ணையை புசித்த போது ஆபிரகாம் அவரை கண்டார். அவர் மாம்ச சரீரத்தில் வந்து பின்னர் அதிலிருந்து மறைந்து போனதை ஆபிரகாம் கண்டார். நம்முடைய சரீரங்கள் பூமியின் பதினாறு மூலக்கூறுகளால் உருவாக்கப்பட்டுள்ளன என்று நாம் கண்டறிந்தோம். அவைகள் ஒன்று சேர்ந்து உருவாகின. தேவன் அவைகளை ஒன்று சேர்த்து இந்த சரீரங்களிலேயே இரண்டு தூதர்களை உருவாக்கி கொண்டு வந்தார். அந்த தூதர்கள் நின்று பேசினர். தூதர்கள் அந்த சமயத்தில் மனிதர்களாயிருந்தனர். இப்பொழுது கவனியுங்கள், மெல்கிசேதேக்கு யாராயிருந்தார் என்றால் தேவன் தாமே என்பதை நாம் கண்டறிகிறோம். அது வேறு யாராகவும் இருந்திருக்க முடியாது. அவர் எருசலேமாய் இருக்கிற சாலேமின் ராஜாவாய் இருந்தார். அவருக்கு தகப்பனும் தாயும் இல்லாதிருந்தது. ஆகையால் அது இயேசுவாய் இருந்திருக்க முடியாது. ஏனென்றால் அவர் தகப்பனும் தாயும் உடையவராயிருந்தார். அவருக்கு நாட்களின் துவக்கமும் ஜீவனின் முடிவும் இல்லாதாயிருந்தது. அதை ஒருவர் மாத்திரமே உடையவராயிருக்கிறார். அது தேவனாகும். அது ஒரு ஆவிக்குரிய சரீரத்திலே இங்கே தேவன் வாசம் செய்து கொண்டிருந்ததாயிருந்தது. புரிகிறதா? கவனியுங்கள், சாலேமின் ராஜா. இப்பொழுது தேவன் காலத்தினூடாக தம்முடைய ஜனங்களின் மூலமாக வாழ்ந்து வந்துள்ளார். அது மலையின் மேல் அமர்ந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட ராஜாவாக அழுத தாவீதுக்குள் இருந்த தேவனாயிருந்தது. அதே ஆவியானது தாவீதின் குமாரனாகிய இயேசுவுக்குள் வெளிப்படுத்தப்பட்டது. அவர் எருசலேமில் புறக்கணிக்கப்பட்டு அழுதார். யோசேப்பு தன்னுடைய தகப்பனால் நேசிக்கப்பட்டு தன்னுடைய சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு முப்பது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டு பார்வோனின் வலது பாரிசத்தில் உட்கார வைக்கப்பட்டான். யோசேப்பினாலே அன்றி வேறெந்த மனிதனாலும் பார்வோனண்டை வர முடியாது. எக்காளம் ஊதப்பட்ட போது யோசேப்புக்கு தெண்டரிட்டு பணிந்தனர். கிறிஸ்துவிற்கு பரிபூர்ண மாதிரி. அதுவே அந்த மனிதர் மூலமாக ஜீவித்த கிறிஸ்துவின் ஆவியாயிருந்தது. புரிகிறதா? இப்பொழுது இங்கே இயேசுவானவர் மரித்த போது அது மாம்சத்தில் வெளிப்படுத்தப்பட்ட தேவனாயிருந்தது. தேவன் மனிதனானார். மீட்பின் பிரமாணங்களில் இஸ்ரவேலில் இழந்த சொத்தை மீட்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு வழி மாத்திரமே இருந்தது. அதாவது அவன் ஒரு இனத்தானாய் இருக்க வேண்டியதாய் இருந்தது. அவன் ஒரு நெருங்கின இனத்தானாய் இருக்க வேண்டியதாய் இருந்தது. ரூத்தின் புத்தகமோ அதை அழகாக விவரிக்கிறது. அவன் ஒரு இனத்தானாய் இருக்க வேண்டியதாய் இருந்தது. ஆகையால் தேவனுக்கு மனிதன் நெருங்கின இனத்தானாகும்படி தேவன் மனிதனுக்கு நெருங்கிய இனத்தாராக வேண்டியதாய் இருந்தது. புரிகிறதா?
அவர் அவனுக்குள் ஒரு ஆவியை உடையவராயிருக்கிறார். ஒரு மனிதன் பிறக்கும் போது அவன் செய்கிற காரியம், ஏனென்றால் அது ஒரு ஜென்ம சோபமான ஆவியாயிருக்கிறது. அது ஒரு உலகத்தின் ஆவியாயிருக்கிறது. அது இப்பிரபஞ்சத்தின் தேவனுடைய ஆவியாயிருக்கிறது. அவன் வெறுமன ஆதாமின் ஒரு கர்ப்பப்பிறப்பாயிருக்கிறான். ஒரு மரமானது தானாகவே பிரதி உற்பத்தி செய்து கொள்கிறது. தாவரம் தானே பிரதி உற்பத்தி செய்து கொள்கிறது. மிருகங்களும் தங்களை பிரதி உற்பத்தி செய்து கொள்கின்றன. மானிடர்கள் தங்களை பிரதி உற்பத்தி செய்து கொள்கின்றனர். அவர்கள் மூல சிருஷ்டிப்பின் உப உற்பத்தியாயிருக்கிறார்கள். இது புரிகிறதா? இப்பொழுது ஒரு மனிதன் பிறக்கும் போது அவன் இந்த உலகத்தின் ஆவியை தனக்குள் கொண்ட ஒரு ஆவியோடு பிறக்கிறான். அந்த காரணத்தினால்தான் அவன் மீண்டும் பிறக்க வேண்டியவனாயிருக்கிறான். ஏனென்றால் இந்த ஆவி தந்தை தாயின் மூலம் கருதரித்தலிருந்து வருகிறது. அது பாலியல் கருத்தரித்தலாயிருந்தது. எனவே அது முற்றிலும் என்னென்றுமாய் ஜீவிக்க முடியவில்லை. ஆகையால் அவன் மீண்டும் பிறக்க வேண்டும். அவன் அதை செய்ய முடிந்ததற்கு முன்னே தேவன் இறங்கி வந்து மீண்டும் பிறப்பதற்கு அவனுக்காக ஒரு வழியை உண்டு பண்ண வேண்டியதாயிருந்தது. ஏனென்றால் அவன் தன்னை மீட்டுக்கொள்ள அவனுக்கு வழியே இல்லாதிருந்தது. அவன் நம்பிக்கை இல்லாதவனாயிருந்தான். அவன் நம்பிக்கை இல்லாமல், தேவன் இல்லாமல், கிறிஸ்துவில்லாமல் இந்த உலகத்தில் இழக்கப்பட்டு போய்விட்டான். அவன் தன்னை ரட்சித்துக் கொள்ள ஒன்றுமே இல்லாதிருந்தது. அவன் ஒரு பிரதான ஆசாரியனாயிருந்தாலும், அவன் ஒரு கண்காணியாயிருந்தாலும், அவன் ஒரு போப்பாண்டவராயிருந்தாலும், அவன் என்னவாயிருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. அவன் அடுத்த மனிதனைப் போலவே குற்றவாளியாயிருக்கிறான். ஆகையால் அதை செய்ய குற்றமில்லாத ஒருவர் தேவையாயிருந்தது. எனவே தேவன் ஒருவர் மாத்திரமே குற்றமில்லாதவராயிருந்தார். தேவன் நம்மை மீட்கும்படியாக மரணத்தின் கொடுக்கை எடுத்து போட, மரணத்தின் கொடுக்கை நங்குரமிட தேவன் இறங்கி வந்து மனிதனாக வேண்டியதாயிருந்தது. அவர் கிறிஸ்துவின் ரூபத்தில் வந்தார். அதாவது நாம் நம்முடைய கிரியைகளினால் அல்ல, அல்லது நம்முடைய நற்குணத்தினாலும் அல்ல, நம்மிடத்தில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அவருடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட வேண்டியதாயிருந்தது. ஆகையால் நாம் இந்த அழிவுள்ள சரீரத்தில் அவருடைய ஜீவனை பெற்றுக் கொள்கிறோம். இப்பொழுது நாம் தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாயிருந்து நமக்குள்ளே நித்திய ஜீவனை பெற்றுள்ளோம். நாம் தேவனுடைய குமாரரும் குமாரத்திகளுமாயிருக்கிறோம். ஆகையால் இயேசு உயிரோடு இருக்கிறவராய், அதாவது எந்த மனிதனுமே எவ்வளவு பொல்லாங்கனாயிருந்தாலும் அல்லது எவ்வளவு நல்லவனாயிருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. அவன் இந்த பூமியை விட்டு செல்லும் போது அவன் மரிப்பதில்லை. அவன் வேறெங்கோ இருக்கிறான். ஆனால் அவன் அழிந்து போகும் ஒரு ஜீவனை உடையவனாயிருக்கிறான். அவன் நரகத்தில் அவனுடைய செயல்களுக்காக தண்டிக்கப்பட்ட பிறகு, ஆனால் அதே சமயத்தில் அந்த ஜீவன் அழிந்து போய்விடும். ஒரே ஒரு மாதிரியான நித்திய ஜீவன் மாத்திரமே உண்டு. இப்பொழுது நாம் அதனூடாக சென்று பார்த்துள்ளோம். ஒரு மனிதன் ஒரு பாவியாயிருந்து என்றென்றுமாய் தண்டிக்கப்படுவானானால் அவன் நித்திய ஜீவனை பெற்றிருந்தால் ஒழிய அவன் என்றென்றுமாய் தண்டிக்கப்பட முடியாது.
அவன் நித்திய ஜீவனை பெற்றிருந்தால் அவன் ரட்சிக்கப்பட்டிருப்பான். புரிகிறதா? ஆகையால் ஒரே ஒரு மாதிரியான நித்திய ஜீவன்தான் உண்டு. அது ஜோயி என்ற தேவனுடைய ஜீவனாய் உள்ளது. எனவே அவன் அழிந்து போக முடியாது. ஆனால் துன்மார்க்கரோ கடைசி நாளில் அவர்களுடைய நியாயத்தீர்ப்பிற்காக சரீரத்தில் செய்திருந்த கிரியைகளின்படி நியாயந்தீர்க்கப்பட ஒரு வேதனைக்குரிய இடத்தில் காத்திருக்கிறார்கள் இப்பொழுது. ஆனால் நாம் சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருக்கும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். இப்பொழுது நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்தால் அவர் நமக்கு அதை அப்படியே மன்னிக்கிறார். ஆகையால் நாம் தேவனுடைய நியாயத்தீர்ப்பில் ஒருபோதும் நிற்பதில்லை. உங்களுக்கு இது புரிகிறதா? பாருங்கள், ரோமர் எட்டு ஒன்று, ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று கூறுகிறது. அதாவது கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள், அதாவது மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம். பாருங்கள், நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறபடியால் ஆக்கினை தீர்ப்பே இல்லை. மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு, புரிகிறதா? என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நாம் கிறிஸ்துவுக்குள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்து கிறிஸ்து என்னுடைய நியாயத்தீர்ப்பை ஏற்றுக்கொண்டிருக்க, நான் என்னுடைய பாவங்களுக்காக அவருடைய கிருபாதார பலியை ஏற்றுக்கொண்டிருந்தால் தேவன் என்னை எப்படி நியாயந்தீர்க்க முடியும்? அவர் கிறிஸ்துவை நியாயந்தீர்த்த போது அவர் என்னை நியாயந்தீர்த்து விட்டார். அதன் பின்னர் நான் நியாயத்தீர்ப்பிலிருந்து விடுதலையாயிருக்கிறேன். அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். புரிகிறதா? ஆனால் இப்பொழுது துன்மார்க்கர் அவண்ணமாயிருப்பதில்லை. அவன் வேதனையான ஒரு இடத்திற்குள்ளாக செல்கிறான். அது உண்மை என்பதை நாம் அறிவோம். துன்மார்க்கன் உயிரோடு இருக்கிறான். அவன் ஒரு வேதனையான இடத்தில் இருக்கிறான். அவன் ஒரு இடத்தில் இருக்கிறான். அப்படித்தான் இந்த இறந்தோரின் ஆவிகளோடு தொடர்பு கொள்ளும் ஆவியுலக இடையீட்டாளர்கள் இறந்து போயிருக்கிற ஜனங்களின் ஆவிகளை அழைக்கிறார்கள். நீங்கள் அதை குறித்த எதையாவது எப்போதாவது பார்த்திருப்பீர்களேயானால் அது ஒரு விதமான கும்மாளமும் அசுத்தமான கேலி பேச்சுகளுமாய் அவர்கள் செய்கிற கிறுக்குத்தனமான காரியங்களுமாய் இருக்கின்றன. சரி, ஏன் அவர்கள் டானி மார்டினின் அற்புதம் என்ற என்னுடைய கட்டுரை வெளிவருவதற்கு முன் வெளிவந்த இந்த செல்வி பைப்பர் என்ற கட்டுரையை பாருங்கள். எத்தனை பேர் அந்த கட்டுரையை வாசித்திருக்கிறீர்கள்? ஆம், நிச்சயமாகவே உங்களில் அநேகர் வாசித்திருக்கிறீர்கள். அது ரீடர்ஸ் டைஜஸ்ட் என்ற பத்திரிகையில் உள்ளது. இந்த அற்புதத்திற்கு முன்னர் செல்வி பைப்பர் என்பவளை குறித்து வெளியானதை நீங்கள் கவனித்தீர்களா? அவள் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆவியுலக இடையீட்டாளராக அறியப்பட்டிருக்கிறாள். அவளுடைய கதையோ பனிரெண்டு பக்கங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. ஐம்பது வருடங்களாக அவள் உலகம் முழுவதும் சென்று செய்ததை, அதாவது அவள் மரித்தோரோடு முற்றிலும் பேசுவதையும் மரித்த ஜனங்கள் எழும்பி வருவதையும் குறித்த விஞ்ஞான நிரூபணம் மற்றுமுள்ள ஒவ்வொரு காரியத்தையும் அப்பத்திரிகையாளர்கள் வைத்திருக்கிறார்கள். என்ன, தேவனுடைய பெயர் ஒரு முறையும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. எந்த மனம் திரும்புதலை குறித்தும் தெய்வீக சுகமளித்தலை குறித்தும் அதை குறித்த எதையுமே ஆவியுலக தொடர்பு இடையீட்டில் குறிப்பிடப்படவில்லை. பாருங்கள், அதில் இருந்த ஒரே காரியம், ஜான், உன்னை எனக்கு தெரியவில்லையா?
ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்த அந்த ஜார்ஜ் நான் தான். நான் என்னென்ன என்னென்ன காரியத்தை செய்தேன், நாம் சென்று இதை செய்த இந்த இடம் உனக்கு நினைவிருக்கிறதா என்று அந்த ஜனங்கள் மாத்திரமே குறிப்பிடப்பட்டிருந்தனர். பாருங்கள், அவர்கள் அறிந்திருப்பதெல்லாம் அவ்வளவுதான். அவர்கள் மரித்து போய்விட்டனர், கடந்து போய்விட்டனர். அவர்களுக்கு நியாயத்தீர்ப்பே அன்றி வேறொன்றும் விடப்பட்டிருக்கவில்லை. மரமானது சாய்கிற விதமாகவே அந்த விதமாகவே அது விழுகிறது. நீங்கள் மரிக்கும் நிலையில், அதாவது அந்த காரணத்தினால்தான் நான் மரித்தோருக்காக ஜெபிப்பதில் கருத்து வேற்றுமை கொள்கிறேன். பாருங்கள், பரிந்துரை பிரார்த்தனைகள் அல்லது மரித்த பரிசுத்தவான்களோடு கலந்துரையாடுதல் போன்றவற்றோடு கருத்து வேறுபாடு கொள்கிறேன். அது தேவனுடைய வார்த்தையின்படியாய் இருக்க முடியாது. மரித்த பிறகு எந்த ஒரு நபருக்காகவும் ஜெபிப்பது எந்த ஒரு நன்மையும் செய்கிறதில்லை. அவர்கள் முடிவுற்று விட்டனர். அவர்கள் இரக்கத்திற்கும் நியாயத்தீர்ப்புக்கும் இடையே உள்ள கோட்டை கடந்து விட்டார்கள். அவர்கள் இரக்கத்தண்டை சென்றிருக்க வேண்டும் அல்லது இரக்கத்திலிருந்து விலகி சென்றிருக்க வேண்டும். இயேசு பரிசுத்த மத்தேயு பதினாறாம் அதிகாரத்தில் அவண்ணமாய் கூறினார். அவர் அதை போதித்தார். மார்க் பதினாறாவது அதிகாரத்தில் அது உள்ளது என்று நான் நினைக்கிறேன். ஐஸ்வர்யவானும் லாசருவும். எந்த மனிதனும் இந்த பிளவை கடந்து வர முடியாது. ஒருபோதும் இதை கடப்பதில்லை. அங்குதான் உங்கள் காரியமே உள்ளது. புரிகிறதா? ஆகையால் அதுவே இதனை தீர்த்து வைக்கிறது. இப்பொழுது ஆனால் கிறிஸ்து மரித்த போது அவர் கிறிஸ்துவாய் இருந்தார் என்று ஒவ்வொரு காரியமும் சாட்சி பகர வேண்டியதாக இருந்தது. இப்பொழுது நாம் உங்களுடைய கேள்விக்கு செல்வோம். முதலாவது காரியம், நட்சத்திரங்கள் ஒளி கொடுக்க மறுத்துவிட்டன. சூரியனோ அஸ்தமித்து விட்டது. சந்திரனும் தன்னுடைய ஒளியை கொடுக்கவில்லை. பூமியானது அவருடைய மரணத்திலே அதனுடைய கற்பாறைகளை வெண்மையாக்கிற்று. அவர் காவலில் இருந்த ஆத்துமாக்களுக்கு சென்று பிரசங்கித்தார். அவை நோவாவின் நாட்களில் தேவன் நீடிய பொறுமையோடு காத்திருந்த போது மனம் திரும்பாமற் போனவைகள். அவர்கள் அவரை அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டியதாக இருந்தது. அதை கவனியுங்கள். நீ இன்றிரவு இங்கே தற்செயலாக ஒரு பாவியா இருந்தால் ஒரு நிமிடம் அதை குறித்து சிந்தித்துப் பார். இன்றிரவு இப்பொழுது பிரசங்கிக்கப்படுகிற இந்த சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீ என்றோ ஒரு நாள் இதற்கு சாட்சியா இருக்க வேண்டியதாக இருக்கும். நீ யாராய் இருக்கிறாய் என்பதை பொருட்படுத்தாமல் நீ எங்கே இருந்தாவது உன்னுடைய முழங்காலை முடங்கச் செய்வாய். அது இன்றிலிருந்து ஒரு கால் பத்தாயிரம் வருடங்கள் கழித்து நடக்கலாம். இந்த காலையில் இல்லாமல் இருக்கலாம். அது எப்பொழுதாவது இருந்தாலும் நீ எங்காவது முழங்காலை முடக்கப் போகிறாய். இதே மாறாத சுவிசேஷம் திரும்பவும் உனக்கு பிரசங்கிக்கப்படுவதை நீ கேட்கப் போகிறாய். காவலில் இருந்த அந்த ஆத்துமாக்களோ ஏனோக்கும் அவர்கள் எல்லோரும் நோவாவும் பிரசங்கித்த போதும் மனம் திரும்பாமல் இருந்தன. இப்பொழுது உள்ளதைப் போன்று தேவன் நீடிய பொறுமை உள்ளவராயிருந்து அந்த நேரம் வருவதற்கு காத்துக் கொண்டிருந்தார். நோவாவும் ஏனோக்கும் அவர்கள் எல்லோரும் பிரசங்கித்த போதும் அந்த ஜனங்கள் நகைத்து அவர்களை குறித்து பரியாசம் செய்தனர். அவர்கள் காவல் வீட்டில் இருந்தனர். இயேசு காவலில் இருந்த ஆத்துமாக்கள் அண்டை சென்று பிரசங்கித்தார்.
அவர் சாட்சி பகர்ந்தாரே, வானங்களும் அவர் இங்கு இருந்தார் என்று சாட்சி பகர்ந்தன, பூமியும் அவர் அங்கு இருந்தார் என்று சாட்சி பகர்ந்தன, பாதாளமும் அவர் அங்கு இருந்தார் என்று சாட்சி பகர்ந்தன. வேதம் அதை கூறினது. அநேக ஆண்டுகளுக்கு முன்னர் தாவீது சங்கீதங்களில், சரி சகோதரனே, நீங்கள் அதை படிக்க விரும்பினால் நீங்கள் சங்கீதங்களை வாசித்து பாருங்கள். சங்கீதம் பதினாறு பத்து. சகோதரனே, பேதுரு பிரசங்கித்ததில் உள்ள அதே காரியத்தை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து வாசியுங்கள். சகோதரனே, நீங்கள் அதனுடைய கட்டத்தை, அந்த கட்டத்தை புரிந்து கொள்ளும்படி அதற்கு மேலே உள்ள இரண்டு வசனங்களை வாசியுங்கள். இப்பொழுது அடுத்த வசனத்தையும் வாசியுங்கள். ஆம், கவனியுங்கள். இப்பொழுது என்னுடைய யெகோவா சாட்சிகள் உபதேசத்தை சார்ந்த நண்பனே, நான் அதை குறித்து உங்களை கேள்வி கேட்க விரும்புகிறேன். புரிகிறதா? நரகம், பாதாளம், மாண்டாரின் கீழ் உலகு என்ற ஒரு இடம் இருக்குமாயின் நீங்கள் அதை என்னவென்று அழைக்க விரும்பினாலும் சரி, அது கல்லறையிலேயே நிறுத்திவிடுமானால் அப்பொழுது அவர் என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தமான அழிவை காண விட்டீர் என்று ஏன் கூறினார்? அதை குறித்து என்ன புரிகிறதா? இங்கே அவருடைய சரீரம் கல்லறையில் இருந்தது, அவருடைய ஆத்துமாவோ பாதாளத்தில் இருந்தது. உயிரோடு பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அதை குறித்து என்ன? அவர் மீண்டும் தம்முடைய ஆவிக்குரிய சரீரத்தில் இருந்தார். அவருடைய ஆத்துமா ஆவிக்குரிய சரீரத்தில் இருந்த ஜனங்களோடு கூட அங்கே இருந்தது. அவர் அவர்களுக்கு சாட்சி பகர்ந்து கொண்டிருந்தார். அவர்கள் நீடிய பொறுமையோட தேவன் காத்திருந்த போது மனம் திரும்பாமற் போனவர்கள். வேறு வார்த்தைகளில் கூறினால், அவர் வாசலை தட்டினார். அப்பொழுது கதவானது சுழன்று திறந்தது. அங்கே மனம் திரும்பி இருந்த எல்லா ஆத்துமாக்களும் இருந்தன. அவர், நான் தான் அந்த ஸ்திரீயின் வித்து, இங்கே ஏனோக்கு கூறியிருந்த ஒருவர் நான் தான் என்றார். அங்கே பரதீசில் அது மற்றொரு இடம். இப்பொழுது அந்த மூன்று ஸ்தலங்களையும் ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். துன்மார்க்கரின் ஸ்தலம், நீதிமான்களின் ஸ்தலம் மற்றும் நரகத்தையுமே. புரிகிறதா? பரலோகத்தை குறித்த திருத்துவத்தை போன்றே, பிதா குமாரன் பரிசுத்தாவியை போன்றே, மிருகத்தை குறித்த திருத்துவத்தை போல, கள்ளத்தீர்க்கதரிசி, மிருகம், மிருகத்தின் முத்திரை, அவை யாவும் நினைவிருக்கட்டும். அவை யாவும் திருத்துவத்தில் உள்ளன. திருத்துவம் ஒன்றாகி பரிபூரணப்பட்டது, ஒன்றாய் பரிபூர்ணப்படுத்தப்பட்டது. நீங்கள் மூன்றில் ஒன்றாய் பரிபூர்ணப்படுத்தப்படுகிறீர்கள். ஆத்துமா, சரீரம், ஆவி, தண்ணீர், ரத்தம் மற்றும் நரம்புகள். பாருங்கள், நீங்கள் என்னவாய் இருந்தாலும் பரிபூர்ணமாக்கப்பட்ட ஒன்றாக ஆவதற்கு உங்களுக்கு மூன்று தேவைப்படுகிறது. ஒரு மும்முனை கொண்ட கண்ணாடி துண்டை எடுத்து அதன் மேல் சூரிய வெளிச்சம் படும்படி செய்தால் அப்பொழுது நீங்கள் ஒரு பரிபூர்ணமான வானவில்லை பெற்றுக் கொள்வீர்கள். பாருங்கள், ஒவ்வொரு காரியமும் நீங்கள் ஒன்றை பரிபூர்ணப்படுத்த மூன்றினை உடையவர்களாய் இருக்க வேண்டும். இப்பொழுது அது நினைவிருக்கட்டும். அவர் மரித்த போது அவர் முதலில் காவலில் இருந்த ஆத்துமாக்களுக்கு பிரசங்கிக்க சென்று அவர் ஸ்திரீயினுடைய வித்தாய் இருந்தார் என்று சாட்சி பகர்ந்தார். அவர் ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடு கூட வருபவராக ஏனோக்கு கண்டவராக இருந்தார். நோவாவினால், ஏனோக்கினால், நீதிமான்களினால் பிரசங்கிக்கப்பட்டிருந்த வேதவாக்கியங்களுக்கு அவர் சாட்சி பகர்ந்து அவர்தான் அந்த ஒருவராய் இருந்தார் என்று கூற வேண்டியதாக இருந்தது. ஒவ்வொரு காரியமும் அதை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டியதாக இருந்தது. அதன் பின்னரோ அவர் பாதாளத்திற்குள் இறங்கி மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை பிசாசினிடத்திலிருந்து பெற்றுக் கொண்டார்.
பரதீசுக்குள்ளாக திரும்பி வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இன்னும் மற்ற நீதிமான்களை வெளியே கொண்டு வந்தார். அவர்கள் உயிர்த்தெழுந்தனர். மத்தேயு இருபத்தி ஏழு. அவர்கள் கல்லறைகளை விட்டு வெளியே வந்து நகரத்துக்குள் பிரவேசித்து வீதிகளினூடாக ஜனங்களுக்கு காணப்பட்டனர். அல்லேலூயா! அங்குதான் காரியமே உள்ளது. இப்பொழுது ஆனால் அவருடைய சரீரம், அவருடைய ஆத்துமா அங்கே இழக்கப்பட்டவர்களுக்கு சாட்சி பகர்ந்து கொண்டிருக்கையில் இப்பொழுது அவர் இங்கே கீழே பிசாசினிடத்திலிருந்து திறவுகோல்களை எடுத்துக்கொண்டு திரும்பி வந்து ஆபிரகாம் ஈசாக்கை வெளியே கொண்டு வந்தார். அவருடைய ஆத்துமா அவருடைய ஆத்துமா அங்கே அதை செய்து கொண்டிருந்தது. அவருடைய சரீரமோ கல்லறையில் கிடத்தப்பட்டிருந்தது. அந்த காரணத்தினால்தான் இயேசு கூறினார், ஜனங்கள் இயேசு மூன்று நாளைக்குள்ளே நான் இதை எழுப்புவேன், மூன்று நாளைக்குள்ளே நான் எழுந்திருப்பேன் என்று ஏன் கூறினார்? அவர் வெள்ளிக்கிழமை பிற்பகல் மரித்து ஞாயிறு காலை உயிர்த்தெழுந்தாரே என்று கூறுகிறார்கள். ஆனால் அது மூன்று நாளைக்குள்ளே என்று இருந்ததை கவனியுங்கள். நீங்கள் கிரேக்க வேதாகம அகராதியில் பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். அவரோ தாவீது அபிஷேகத்தின் கீழிருந்து, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் கீழிருந்து உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் என்று கூறினார் என்பதை அறிந்திருந்தார். அது அவருக்கு உரித்ததா இருந்தது என்பதை அவர் அறிந்திருந்தார். அது அவரை பொருட்படுத்துகிறது என்பதை அவர் அறிந்திருந்தார். அவரே தேவனுடைய பரிசுத்தராய் இருந்தார். அழிவு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள் துவங்கும் என்பதை அவர் அறிந்திருந்தார். மூன்று நாட்களுக்குள் எங்கோ ஒரு இடத்திலிருந்து அழுக துவங்கும் முன் அவர் அங்கிருந்து மீண்டும் வந்து விட்டார். ஏனென்றால் வேத வாக்கியங்கள் தவறிப்போக முடியாது. அங்குள்ள ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் எனக்கு உரித்ததா இருக்கிறது, உங்களுக்கு உரியதா இருக்கிறது, அது நம்முடையதா இருக்கிறது. அவர், நீங்கள் இந்த சரீரத்தை அழித்து போடுங்கள், நான் அதை மூன்று நாளைக்குள்ளே எழுப்புவேன் என்றார். ஏனென்றால் அவர் என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் என்று கூறியிருந்தார். மூன்று நாளைக்குள்ளே அந்த சரீரம் அங்கிருந்து வெளியே வந்துவிடும் என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் மூன்று நாட்களுக்கு முழுமையாக தங்கியிருக்கவில்லை. இல்லை ஐயா, அவர் நிச்சயமாக தங்கியிருக்கவில்லை. அவர் வெள்ளிக்கிழமை பிற்பகலில் இருந்து ஞாயிறு காலை வரையில் தரித்திருந்தார். அந்த சரீரத்தின் ஒரு உயிரணு கூட அழிந்து போக முடியவில்லை. அவர் மரித்து தைலமிடப்பட்டு, இல்லை துணியில் சுற்றப்பட்டு ஒரு கல்லறையில் கிடத்தப்பட்டார். அந்த உஷ்ணமான ஈரப்பசை கொண்ட தேசத்தில் ஒரு சில மணி நேரத்திலேயே அவர் அழுகி போயிருக்கலாம். நீங்கள் அழுக, அதாவது அழுகி போகும்போது உங்களுக்கு தெரியும், அந்த உஷ்ணமும் ஈரப்பசையுமான தேசத்தில் அவருடைய சரீரம் அவருடைய மூக்கு உள்ளேயே அழுகி விழுந்து போக இன்னும் மற்றவைகளும் அழுகிவிடும். அது அழிந்து போயிருந்திருக்கும். ஏனென்றால் அது ஒரு சரீரமாயிருந்தது. ஆனால் அந்த உயிரணு அழுகுவதற்கு முன்பே தேவன் தீர்க்கதரிசியாகிய தாவீது மூலம் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் என்று கூறியிருந்ததை அவர் அறிந்திருந்தார். அவர் எப்படியாய் தேவனுடைய வார்த்தை ஏற்றுக்கொண்டு அதை கொண்டு ஜீவித்தார். இப்பொழுது அங்கிருந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் அவருக்கு உரித்தானதாயிருந்தது. அவைகள் ஒவ்வொன்றையும் தேவன் நிறைவேற்றினார். ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் விசுவாசிக்கு உரித்தானதாயிருக்கிறது. தேவன் அதனுடைய ஒவ்வொரு வாக்குத்தத்தையும் நிறைவேற்றுவார். ஆமேன். அது சத்தியமாக இருக்கிறது என்று அப்படியே உறுதியாக இளைப்பாருங்கள். ஆமேன். ஆகையால் அவருடைய ஆத்துமா நீங்கள் இதை நினைக்கின்றீர்களா? இல்லை, என்னை மன்னிக்கவும். இயேசுனுடைய சரீரம் கல்லறையில் இருந்த மூன்று நாட்களில் அவருடைய ஆவி எங்கே இருந்தது? அவருடைய ஆவி பாதாளத்தில் தாழ்விடங்களில் இருந்தது. அவர் உயிர்த்தெழுந்தார். உங்களுக்கு அதிக உதவியாய் இருக்கும்படியாக நான் இங்கு ஒரு சிறு செய்தியை சேர்த்து கூறுவேனாக. அவர் உயிர்த்தெழுந்த போது, அவருடைய அதாவது அவர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த போது அவர் இன்னமும் மீட்பின் பணியை முற்றிலும் முடித்து விடாமல் இருந்தார். அது உண்மை. அவர் முழு காரியத்தையும் சுத்திகரிக்க வேண்டியதாயிருந்தது. கிரயமோ செலுத்தப்பட்டிருந்தது. ஆனால் பாதாளத்தின் பேரச்சமும் அந்த கல்லறையின் பேரச்சமும் இங்கே அவர் மரித்தபோது அவர் தொடர்ந்து ஊழியம் செய்தார். அவர் மரித்தபோது அவர் ஒருபோதும் ஊழியத்தை நிறுத்திவிடவில்லை. அவர் தொடர்ந்து பிரசங்கித்துக் கொண்டே இருந்தார். என்னுடைய வினோதமான நடிப்பிற்காக என்னை மன்னிக்கவும், நான் இருக்கிறேன். ஆனால் அவர் ஒருபோதும் ஊழியத்தை நிறுத்தவில்லையே. நீங்கள் ஒருபோதும் மரிப்பதில்லையே. உங்களுடைய சரீரம் கொஞ்ச காலம் இளைப்பாறலாம், ஆனால் தேவன் அதை எழுப்புவார். அவர் எழுப்புவதாக வாக்கு பண்ணினார். தேவனால் அழிந்து போக முடியாது போல நீங்களும் ஒருபோதும் அழிந்து போக முடியாது. அது உண்மை. பாருங்கள், அவர் மரித்த பிறகு சீஷர்களுக்கோ மரித்து விட்டார். அவர் என்னவாயிருந்தார் என்றால் அவர் நித்திரையாயிருந்தார். அவர் நான் போய் லாசருவை எழுப்புவேன் என்று அவனை குறித்து கூறினது போல அவர்கள் அவரை நித்திரைக்குட்படுத்தினர். தேவன் அவரை எழுப்ப வேண்டியதாயிருந்தது. பாருங்கள், அவர் தொடர்ந்து சென்றார். அவர் தொடர்ந்து பிரசங்கித்தார். அவர் இங்கே காவலில் இருந்த ஆத்துமாக்களுக்கு பிரசங்கித்தார். நேராக பாதாளத்துக்கு சென்று பிசாசிடத்திலிருந்து திறவுகோல்களை பறித்துக் கொண்டார். மீண்டும் திரும்பி வந்து பரதீசில் மீண்டும் பிரசங்கித்து விட்டு மீண்டும் மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். தம்முடைய சீஷர்களோடு நாற்பது நாட்கள் விஜயம் செய்தார். நாற்பதாம் நாளின் முடிவிலே அவர் மேலேறி சென்றார். ஏனென்றால் நம்மை அமிழ்த்துகிற ஒவ்வொரு காரியத்தையும் மூட நம்பிக்கைகளையும் மற்றுமுள்ள ஒவ்வொரு காரியத்தையும் அவர் ஒவ்வொரு மூட நம்பிக்கையையும் ஒவ்வொரு சந்தேகத்தையும் துண்டித்து அவருடைய பரமேறுதலில் பூமியிலிருந்து மகிமைக்கு ஒரு ஜெபக்கயிற்றை உண்டாக்கினார். உன்னதத்திற்கு ஏறி தம்முடைய மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். ஜெயங்கொண்டாரே, மகத்தான ஜெயவீரர். முற்றிலுமாக மரணத்தால் அவரை பிடித்து வைத்துக் கொள்ள முடியவில்லையே, பாதாளத்தால் அவரை பிடித்து வைத்துக் கொள்ள முடியவில்லையே, புவியால் அவரை பிடித்து வைத்துக் கொள்ள முடியவில்லையே. அவர் பூமியில் இருந்தபோது அவர் மிக இழிவான பட்டணத்திற்கும் இழிவான ஜனங்களிடத்திற்கும் சென்றார். மிகவும் இழிவான பெயரிடப்பட்டார். அதைத்தான் மனிதன் அவருக்கு செய்திருந்தான். அவர் மிக இழிவான எரிகோ பட்டத்திற்கு சென்றார். மிக குள்ளமான மனிதன் ஒரு மரத்தில் ஏறி அவரை கீழ்நோக்கி பார்க்க வேண்டியதாக இருந்தது. அந்நிலையில்தான் மனிதன் அவரை வைத்தான். அவர் மிக இழிவான படியாயிருந்த பாதம் கழுவும் பணியாளாயிருந்தார். அவர் தாழ்ந்தவரானார். அவருக்கு பெயல்செபூல் பிசாசுகளின் தலைவன் என்ற இழிவான பெயர் அளிக்கப்பட்டது. மனிதன் அவருக்கு இழிவான பெயரை சூட்டி இழிவான இடத்தை அளித்து பாதாளத்தின் தாழ்ந்த இடத்திற்கு தாழ அவரை அனுப்பினான். தேவனோ அவரை எழுப்பி வானங்களுக்கு மேலாக உன்னதத்திற்கு அனுப்பி எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை அளித்தார். அல்லேலூயா. அது மட்டுமின்றி அவர் பரலோகத்தை காண கீழ்நோக்கி பார்த்திருந்திருப்பார். உம்முடைய சிங்காசனம் வானாதி வானங்களுக்கு மேலாக உயர்ந்திருக்கிறது. பரலோகத்திலும் பூலோகத்திலும் யாவுமே அவருக்கு கட்டுப்பட்டிருக்கின்றன.
எப்போதுமே இருந்திராத மகத்தான நாமம் அவருக்கு அளிக்கப்பட்டது. அதைத்தான் தேவன் அவருக்கு செய்தார். மனிதன் அவரை இழிவான நிலையில் வைத்தான். தேவனோ அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். அவர் தாழ்விலிருந்து உன்னதத்திற்கு உயர்த்தப்பட்டார். அவர் நம்மை உயர்த்தும்படிக்கு அவர் தாழ்மையுள்ளவரானார். நாம் அவருடைய கிருபையினூடாக அவரைப் போல் ஆகும்படிக்கு, தேவனுடைய குமாரனாகும்படிக்கு அவர் நம்மை போலானார். அந்நிலைக்கே அவர் சென்றார். ஆமேன். அவருடைய நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. நாம் வரும்படியான ஒரு வழியை உண்டு பண்ணி என்றோ ஒரு நாளில் நான் பிழைத்திருக்கிறபடியால் நீங்களும் பிழைப்பீர்கள் என்றார். ஓ, வியப்பொன்றுமில்லையே. மனிதன் அந்த தரிசனத்தை புரிந்து பற்றிக் கொள்ளும் போது அதை விளக்கி கூறக்கூடிய மனிதன் ஒருபோதும் இருந்ததே இல்லை. அவர்களோ அதை விளக்கி கூற முயற்சித்து தங்களுடைய சிந்தையை இழந்துவிட்டனர். இந்த மகத்தான பாடல், ஓ தேவனுடைய அன்பு எவ்வளவு ஐஸ்வர்யமும் சுத்தமுமானது, எவ்வளவு ஆழங்கான இயலாததும் வல்லமையுமானது. அந்த செய்யுளின் கடைசி வரிகள், இல்லை, செய்யுளின் முதல் வரிகள் என்று நான் நினைக்கிறேன். அது இவ்வாறு உள்ளது: நாம் சமுத்திரத்தை மையினால் நிறைத்து ஆகாயத்தை தோல் காகிதமாக்கினாலும். அந்த செய்யுள் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டது என்று உங்களுக்கு தெரியுமா? பைத்தியக்கார ஒரு பைத்தியக்கார சீர்திருத்த நிலையத்தின் சுவற்றில் எழுதப்பட்டிருந்தது. எந்த மனிதனுமே தேவனுடைய அன்பை ஒருபோதும் விளக்கிக் கூற முடியாது. ஓ, அவர் நமக்காக என்ன செய்தார் என்று ஒருபோதும் கூறப்பட முடியாது. என்ன, நீங்கள் எப்படி அங்கே ஒரு தகுதியை பொருத்த முடியும்? அது துவக்கத்திலிருந்து முடிவு வரை அவருடைய கிருபையாய் உள்ளது. நான் காணாமற் போனேன், அதமானேன், உதவியற்றவனாய், எந்த நன்மையுமின்றி அதை குறித்து ஒன்றுமே இல்லாதிருந்தேன். அவர் தம்முடைய கிருபையினால் வந்து என்னை ரட்சித்தார். ஓ என்னே, அது அவருடைய, அது என்னுடைய கர்த்தர், அது அவருடைய அன்பு, அது அவருடைய நன்மையாய் உள்ளது.